அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஓர் அவசர செய்தி. பல சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கு காலையிலிருந்து. நேற்றைய நாள் வாட்ஸ்அப் பார்க்க இயலவில்லை, இன்று தான் வாட்ஸ்அப்பில் அமர்ந்தேன். நிறைய கேள்வி இது தொடர்பாக வந்திருக்கு. இன்று சந்திர கிரகணம். சுவாமி, சந்திரகிரகணத்தை பற்றி பதிவு நீங்கள் கொடுக்கல, நம்ம என்ன பரிகாரம் பண்ணணும், அந்த தகவல் கொடுங்க அப்படிங்கிறலாம் கேட்டிருக்காங்க. இன்று சந்திர கிரகணம் நடக்குது. இந்திய நேரப்படி காலை 10:24 மணிக்கு ஆரம்பித்து மாலை 3:01 வரைக்கும் இந்திய நேரப்படி சந்திர கிரகணம் நடக்குது. அன்பு சொந்தங்களே, இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. எனவே இதற்கு எந்த பரிகாரமும் செய்ய வேண்டியது கிடையாது. இதுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் நீங்க கடைபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சந்திர கிரகணம் ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா பகுதியில் மட்டுமே தெரியும் என்பதால் இந்த சந்திர கிரகணத்துக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது கிடையாது. எந்த விதமான பரிகாரங்களும் செய்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்று சந்திர கிரகணம் நடக்கின்றது உண்மைதான். ஆனால் அந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் நிகழாது, இந்தியாவில் தெரியாது. எனவே இதற்காக எந்த விதமான ஏற்பாடுகளும் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.